ஓம் சக்தி. கிணற்றில் ஊற்று இருந்தால்தான் நீர் சுரக்கும். அதுபோல ஆன்மீக உணர்வு இருந்தால்தான் நல்லது கெட்டது தெரியும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆன்மீகத்தில் நிதானத்தோடு செயல்பட்டால்தான் சீரான ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. பெரிய மலையில் சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழுவது போல ஆன்மீகம் என்ற பெரிய வளர்ச்சியில் உங்களை ஈடுபடுத்த வேண்டியுள்ளது. ஓம் சக்தி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். ஓம் சக்தி. உலகில் எது உண்மை எது பொய் என்பது ஆத்ம சிந்தனையால் மட்டுமே உணர முடியும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. பொறாமை உயிரிலிருந்து உற்பத்தி ஆகிறது. ஓம் சக்தி. ஓம் சக்தி. பயிர் பூச்சி அடித்து அழியாமல் இருக்க மருந்து அடிப்பது போல ஆன்மீகம் என்ற பயிர் சிதறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. எல்லாமே புழுவாக இருந்துதான் கருவாக மாறி பறவைகளாகவும் விலங்குகளாகவும் வளர்கின்றன. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆன்மீக வளர்ச்சிக்கு உயிர்தான் முக்கியம். உயிர் வாக்குதான் அருள்வாக்கு. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆன்மீகத்தில் உள்ளத்தை பக்குவப்படுத்தி சீராக செயல்பட வேண்டும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. புதிய மண்பாண்டம் பழக பழகதான் சமைப்பதற்கு வசதியாக அமையும். அதுபோல ஆன்மீகத்தில் பழக பழகத்தான் தெளிவு கிடைக்கும். ஓம் சக்தி.